உண்மை காதல் யாரென்றால் உன்னை என்னை சொல்வேனே, நீயும் நானும் பொய் என்றால் காதலை தேடிக் கொள்வேனே. கூந்தல் மீசை ஒன்றாக ஊசி நூலில் தை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to our channel Naziyasaleem Lifestyle. இன்றைக்கி வழக்கம் போல் ஒரு ரேண்டம் விலாக் தான் பார்க்க போகிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். லோக்கலில் பர்கர் ஆர்டர் வந்து கேட்டிருந்தாங்க. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா லோக்கல் ஆர்டர் பார்த்திங்கன்னா எதுவுமே எடுக்கிறதில்ல, எல்லாமே ஆன்லைன் ஆர்டர் தான். நான் லோக்கல் ஆர்டர் எடுத்தேன்னா ஆன்லைன் ஆர்டர் வந்து பண்ண முடியாது. ஏன்னா ஆன்லைன் ஆர்டர் பார்த்திங்கன்னா எனக்கு ஆன் டைமில் வந்து செஞ்சு கொடுக்கணும். இந்த பர்கரும் பார்த்திங்கன்னா ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டனால சரி செய்யலாம்னு சொல்லிட்டு தான் எடுத்தேன். ஒரு 7 மணி போல் கேட்டிருந்தாங்க. பர்கர் செய்கிறது தான் செய்கிறோம், குழந்தைங்களுக்கும் ஒரு சிக்கன் ஸ்ட்ரிப் வந்து செய்யலாம்னு சொல்லிட்டு நானே வந்து கட் பண்ணியிருந்தேன். மன்னவர் பார்த்திங்கன்னா சிக்கன் அப்படியே போன்லெஸ்ஸாக வாங்கின்னு வந்திருந்தார். அதை வந்து இந்த மாதிரி நீட்டில் தான் வந்து கட் பண்ணியிருந்தேன். இந்த கடைங்கள்லாம் சிக்கன் ஸ்ட்ரிப் எல்லாம் கிடைக்கும் இல்லைங்களா, அதே மாதிரி செய்யலாம்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணேன். ஏற்கனவே ஒரு முறை வந்து செஞ்சுருந்தேன். அது பார்த்திங்கன்னா சூப்பராக வந்திருந்தது. சரி இப்போவும் சொதப்பாது, சூப்பராக செஞ்சிடலாம் அப்படியே ஒரு நம்பிக்கையில் வந்து மசாலாலாம் போட்டு வச்சுட்டேன். இதுக்கு நான் என்னென்ன மசாலா போடுவேன்னு பார்த்திங்கன்னா மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, அதாவது தனி மிளகாத்தூள் இருக்குது இல்லைங்களா அதுதான். இது கூட பார்த்திங்கன்னா ஜீரக பொடி, கரம் மசாலா, உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு முதல்ல ஒரு அரை மணி நேரமாவது இது இந்த சிக்கனில் ஊறணும். அப்போ தான் நம்ம மைதாலாம் கலந்து அந்த எண்ணெயில் போட்டு பொரிச்சிருக்கும் போது உள்ளே நல்லா ஊறி இருக்கும், காரமும் நமக்கு தெரியும். அப்படி இல்லைன்னா சுத்தமாக நமக்கு காரமே தெரியாது, நல்லா சப்புன்னு இருக்கும், அது நல்லாவே இருக்காது. நான் இந்த மாதிரி தான் செய்வேன். முதல்ல இந்த சிக்கன் ஸ்ட்ரிப்புக்கு ஊற வச்சிடலான்னு சொல்லிட்டு இதுக்கு மசாலாலாம் போட்டுன்னு இருந்தேன். நடுவில் பார்த்திங்கன்னா ஒரு 2-3 ஆர்டர் வந்து செஞ்சு கொடுத்தேன். அதை பார்த்திங்கன்னா என்னால் கவர் பண்ண முடியல. ஏன்னா அந்தளவுக்கு கிச்சன் ரொம்ப பிஸியாகவே போயின்னு இருந்தது. இந்த கரம் மசாலாக்கும் சீரக பொடிக்கும் டப்பா மாற்றி வைக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் என்னால் முடியறதே இல்லை. ஏன்னா கரம் மசாலா, சீரக பொடி, மிளகு பொடி, அந்த வெந்தயம் பொடியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி கலர் இருக்கிற டப்பாவை பார்த்திங்கன்னா போட்டு வச்சுருக்கேன். இதை ஒன்று ஒன்றா திறந்து பார்த்து தான் கண்டுபிடிக்க தான் வேண்டியதாக இருக்குது. சுத்தமாக இது மாற்றுறதுக்கு எனக்கு டைமே இருக்க மாட்டேங்குது. இதே மாதிரி தான் போயின்னு இருக்குது ஒவ்வொரு நாளும். எல்லா பொடியும் பார்த்திங்கன்னா வீட்டிலே தான் அரைக்கிறது, கடையிலலாம் எதுவுமே வாங்குறதில்ல. இனி குழந்தைங்களுக்கு ஒரு ஃபுல்லான ஒரு டின்னர் கொடுக்கலாம்னு சொல்லி தான் இதெல்லாம் செஞ்சுன்னு இருக்கேன். சிக்கன் ஸ்ட்ரிப்பு, தந்தூரி எல்லாமே வந்து செஞ்சுன்னு இருக்கேன். கேட்டது பார்த்திங்கன்னா பர்கர் ஆர்டர் மட்டும்தான். இதெல்லாம் பார்த்திங்கன்னா அடிஷ்னலாக நானே சேர்த்துக்கினது. பர்கருக்கு பேட்டிஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா பையன் தான் ரெடி பண்ணியிருந்தான். அவனுக்கு சிக்கன்லாம் வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன். சிக்கன், உருளைக்கிழங்கு இது எல்லாமே பார்த்திங்கன்னா ரெடியாக வேக வச்சு வச்சுட்டேன். உருளைக்கிழங்குல இருக்கிற தோலெல்லாம் உரிச்சு ரெடி பண்ணி வச்சேன்னா அவன் வந்து டக்குன்னு வந்து பர்கர் வந்து ரெடி பண்ணிடுவான். இது பார்த்திங்கன்னா அவனுடைய டிபார்ட்மெண்ட் தான். பர்கர் இந்த சாண்ட்விச் எல்லாம் என் பையனை விட்டால் வேறு ஆளே கிடைக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பராக செய்வான் அவன். நம்ம வெளியே போய் வாங்கி சாப்பிட்றது கூட வேஸ்ட்டாக தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக செய்வான். இந்த ஆர்டர் பர்கர் ஆர்டர் வந்திருக்கு சொன்னவொடனே முதல்ல கேட்டது என் பையன் கிட்ட தான், செஞ்சு கொடுத்துருவியான்னு சொல்லிட்டு. செஞ்சு கொடுத்துறமா நீ எடுத்துக்கோ ஆர்டர் எடுன்னு சொன்னான். அதனால தான் எடுத்தேன், இல்லைன்னா எடுத்தே இருக்க மாட்டேன். நான் கிச்சன் இருக்கிற ஆன்லைன் ஆர்டர் பார்த்தா கூட இவன் பார்த்திங்கன்னா இந்த ஆர்டர் வந்து செஞ்சு கொடுத்துருவான்ற ஒரு நம்பிக்கை தான். இந்த சிக்கனும் இந்த உருளைக்கிழங்கும் பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதன் பிறகு தான் அவன் வந்து தொழுகைக்கெல்லாம் போட்டு வரதுக்கே நேரம் ஆயிடுச்சு.
போயிட்டு வந்து தான் இதை செய்யவே ஆரம்பித்தேன். இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை இவன் எப்படி தான் பர்கர் செய்கிறான்னு. இந்த வீடியோ இருக்கிறதுனால தான் நான் இந்த மாதிரி தான் பர்கர் செய்கிறான்னே பார்த்தேன். இருந்தாலும் எனக்கு அந்த பர்கரு இந்த ப்ரௌனி எல்லாம் அவன் கையில் சாப்பிட்டா தான் சூப்பராக இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பராக செய்வான். அந்த ப்ரௌனி எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஃபஜ்ஜியாக செய்வான். இது வரைக்குமே அந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வரைக்கும் தான் அந்த ப்ரௌனி எல்லாம் செஞ்சு கொடுத்துன்னு இருக்கான். இந்த உருளைக்கிழங்கு அந்த சிக்கன் எல்லாம் பார்த்திங்கன்னா மிக்ஸி ஜாரில் அந்த வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்துக்கிட்டான். எடுத்ததை பார்த்திங்கன்னா ஒரு பவுலுக்கு வந்து மாற்றி வச்சிட்டான். இந்த இதுக்கு கோட்டிங்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ப்ரெட்டு தான் எடுத்திருக்கேன். மில்க் ப்ரெட்டு தான் எடுத்திருக்கேன். லைட்டாக ஸ்வீட்னஸ் இருக்கும்ல, அதுக்காக தான் இந்த மாதிரி ப்ரெட்டை வந்து எடுக்க சொன்னான். அவனே தான் வாங்கின்னு வந்தான். இதுக்கு நடுவில் தந்தூரிக்கெல்லாம் மசாலா போட்டு வச்சிடலான்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தந்தூரி செய்யலாம் தான் அன்றைக்கி வந்து டிசைட் பண்ணது. ஆனால் இருக்கிற நிறைய ஆர்டரில் பார்த்தீங்கன்னா தந்தூரி வந்து பண்ண முடியல. கடைசியில் பார்த்தீங்கன்னா அது சிக்கன் பகோடாவை தான் நான் போட்டு எடுத்தேன். தந்தூரிக்கு மசாலா போட்டது சிக்கன் பகோடா போட்டு எடுத்தேன்னா அந்த டேஸ்ட்டே மாறிடுச்சு. சிக்கன் மசாலாக்கும் சரி தந்தூரிக்கும் சரி எல்லாமே பார்த்திங்கன்னா வீட்டில் ரெடி பண்ண மசாலா தான். தந்தூரி கொஞ்சம் காரம் சாரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு மிளகாய் பொடி கொஞ்சம் அதிகமாகவே வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் நான் இப்போ அரைச்சிருக்க மிளகாய் பொடியும் பார்த்திங்கன்னா பயங்கர காரமாக தான் இருந்தது. தந்தூரிக்கு என்னென்ன தேவையோ அந்த மசாலாலாம் போட்டு ஆட் பண்ணி ஒரு அரை மணி நேரமாவது இதை ஊறினா தான் நம்ம தந்தூரி போடும்போது நல்லாயிருக்கும்னு சொல்லி தான் ரெடி பண்ணேன். அவங்க சொன்னது என்னவோ ஆர்டர் 7 மணிக்கெல்லாம் கொடுத்துடணும்னு சொல்லிட்டு, ஆனால் ரெடி பண்ணி கொடுத்ததுனா 8 ஆயிடுச்சு. பயங்கர லேட்டு. இதனால தான் பார்த்திங்கன்னா வெளி ஆர்டரே நான் எடுக்கிறதே இல்லை. இதில் பார்த்திங்கன்னா சிக்கன் 65 கவாப் மசாலா இருக்குது இல்லைங்களா, சக்தி மிளகாத்தூள் தான், அது மட்டும் நான் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். சும்மா டேஸ்ட்டுக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். கலர் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் தந்தூரி போடும்போது உங்களுக்கு கலர் இந்த தேவையில்லைன்னா நீங்கள் இதை வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ தந்தூரிக்கும் மசாலா போட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற விட்டுடலாம்னு சொல்லிட்டு, இதுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா இந்த ப்ரெட்டெல்லாம் வாங்கி வச்சோம் இல்லைங்களா கட்லெட்டுக்கு, அதை வந்து அரைச்சி எடுத்துடலாம்னு சொல்லிட்டு இதையும் பையன்தான் பண்ணின்னு இருக்கான். இதுக்கு நடுவில் நான் இன்னொரு ஆர்டர் ஒன்று வந்திருந்தது, அதை வந்து பண்ண போயிட்டேன். இதெல்லாம் அவனே தான் ரெடி பண்ணியிருந்தான், அவனே தான் வீடியோவாகவும் எடுத்தான். இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா பொடி பண்ணி வைக்கணும். இதுக்கு நடுவில் வந்த ஆர்டர் ஒரு சிலது மட்டும் கவர் பண்ண முடிஞ்சது. தக்காளி சட்னி வந்திருந்தது, தோசையும் கேட்டிருந்தாங்க. தக்காளி சட்னி ரெடி பண்ணிவிட்டு தோசையும் பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி சூப்பராக வச்சுட்டேன். இதுக்கு நடுவில் வேர்க்கடலை சட்னியும் வந்திருந்தது, அதையும் பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி பண்ணி பேக் பண்ணியாச்சு. பர்கருக்கு இந்த அளவுக்கு பேட்டிஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தான். பர்கரில் முக்கியமானதே இந்த உள்ளே வைக்கிற அந்த பேட்டிஸ் தான். அது கரெக்டாக இருந்துச்சுன்னா தான் பர்கர் சாப்பிடும்போது நமக்கு நல்லாயிருக்கும். இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா காரத்துக்கு கொஞ்சம் மிளகு பொடி வந்து சேர்த்துருக்கான். மிளகாலாம் எதுவுமே சேர்க்கல, வெறும் மிளகு பொடி மட்டும்தான் சேர்த்துருக்கான். அந்த ப்ரெட்டு தூள் இருக்குது இல்லைங்களா, அதனுடைய கோட்டிங் மட்டும்தான். பர்கர் பார்த்திங்கன்னா எனக்கு தவாவில் போட்டு எடுத்து கொடுக்க சொல்லியிருந்தான். நெய் போட்டு தான் செஞ்சுன்னு இருக்கேன். ஆக்சுவலாக பட்டர் தான் போடணும், ஆனால் அந்த அளவுக்கு நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு நெய் வந்து போட்டு வந்து ரெடி பண்ணிட்டேன். இது உள்ளே வைக்கிற சாஸும் பார்த்திங்கன்னா அவனே வீட்டில் வந்து ரெடி பண்ணிட்டாங்க. மயோனஸ் பார்த்திங்கன்னா சூப்பராக செய்வான். எப்போவுமே பர்கரில் எப்படியெல்லாம் வைப்பாங்களோ அதே மாதிரி வச்சுட்டு சூப்பராக வந்து ரெடி பண்ணி இந்த ஆர்டரை சூப்பராக அவன் ரெடி பண்ணி கொடுத்துட்டான். அதன் பிறகு தான் எங்களுக்கு தேவையானதெல்லாம் நாங்கள் ரெடி பண்ணிவிட்டு கிச்சன் இருக்கிற ஆர்டர் எல்லாமே செஞ்சு கொடுத்தது. சாப்பிட்றதுக்கே பார்த்திங்கன்னா மணி 10 ஆயிடுச்சு.
அவங்க வந்து சீஸ் எதுவுமே கேட்கல, வெறும் ப்ளைன் பர்கரை தான் கேட்டிருந்தாங்க. நல்ல வேளை சீஸ் கேட்கல, ஏன்னா அதுக்கும் கொஞ்சம் வேலை அதிகமாக இழுத்துருக்கும். சிக்கன் ஸ்ட்ரிப்புக்காக ரெடி பண்ணி வச்சிருந்தேன் இல்லைங்களா, அது கேஎஃப்சி சைடில் பொரிச்சு எடுக்கலாம்னு சொல்லிட்டு இது மைதாவில் பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். உப்பும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி கலந்து வச்ச இந்த மைதா பவுடரில் பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த சிக்கன் ஸ்ட்ரிப்பெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதை தான் நம்ம இப்போ வந்து டிப் பண்ணி எடுக்க போகிறோம். அதாவது ஐஸ் வாட்டர் ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கின்னு இருந்தான். இதை வந்து நான் தான் செய்யலாம், அவனே நான் செய்கிறேம்மா கடையிலலாம் பார்த்துருக்கேன் அதே மாதிரி செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவன் வந்து செஞ்சுன்னு இருந்தான். ஆனால் எதுவுமே சரிப்பட்டு வரல. இந்த முறை இந்த சிக்கன் ஸ்ட்ரிப் பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் சொதப்பதலாக தான் போச்சு. பண்ண ப்ரொசீஜர் எல்லாமே ப்ராப்பராக தான் இருந்தது. எங்கே அது மிஸ் ஆச்சுன்னே தெரில. ஒரு பக்கம் இந்த ஐஸ் வாட்டரில் டிப் பண்ணிவிட்டு அதன் பிறகு மறுபடியும் இந்த மைதா மாவில் முக்கி எடுத்து இந்த மாதிரி தட்டி எடுத்தாலே போதும், அந்த லேயர் பார்த்திங்கன்னா சூப்பராக வந்துடும். இது வரைக்குமே கரெக்டாக தான் போயிருந்தது. அதன் பிறகு தான் வந்தது பாருங்கள் ட்விஸ்ட் எங்களுக்கு. அந்த எண்ணெயில் பொரிச்சு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா கருப்பாக வந்திருந்தது. நான் வச்ச அந்த எண்ணெய் ஊற்றி கடாயை வச்சேன் இல்லைங்களா, அது வந்து இரும்பு கடாயாக வச்சுட்டேன் போல இருக்குது. அதுதான் நான் பண்ண ஒரு பெரிய தப்பு. அதனால தான் இந்த சிக்கன் ஸ்ட்ரிப் பார்த்திங்கன்னா எனக்கு சொதப்பலாக போயிடுச்சு. இருந்தாலும் டேஸ்டெல்லாம் பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருந்தது. அந்த கேஎஃப்சியில் கொடுப்பாங்க இல்லைங்களா, அதே மாதிரி இருந்தது. டேஸ்டெல்லாம் எந்த மாற்றமும் இல்லை. பொரிச்சு எடுக்கும்போது தான் வந்து கருப்பாக எடுத்துட்டேன். அந்த கடாயை வைக்கும் போதே சொன்னான் என் பையன், அம்மா அது வைக்காத, உனக்கு அது கரெக்டாக வராதுன்னு சொல்லிட்டு. ஏற்கனவே பண்ணது வேறு ஒரு பாத்திரத்தில் பண்ண அந்த கேஎஃப்சி எல்லாம் அதுன்னு எனக்கு ஞாபகமே இல்லை. சரி இரும்பு கடாயில் வைக்கும்போது அது கரெக்டாக வருமேன்னு சொல்லிட்டு நம்பி அந்த இரும்பு கடாயில் வச்சுட்டேன். கடைசியில் எனக்கு அங்கே தான் நான் செஞ்ச பெரிய தப்புனால எனக்கு சொதப்பலாகவே அந்த இடத்துல தான் மாறிடுச்சு. இதை நான் பொரிச்சு இருக்கும்போது நீங்கள் பார்ப்பீங்க பாருங்கள், டேஸ்ட்டெல்லாம் நல்லா தான் இருந்தது. ஆனால் கலர் மட்டும் பாருங்கள் கரையல்னு வந்திருக்கும். இதுக்கு நடு நடுவில் வந்த ஆர்டர்னால இதுவும் அப்படியே கவனிக்காமல் அப்படியே விட்டுட்டேன். அப்படியே சிம்மில் தான் இருக்குது, என்ன ஆக போகுதுன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். பார்த்தீங்கன்னா இந்த லெவலில் தான் எனக்கு கேஎஃப்சி ஸ்ட்ரிப் வந்து வந்திருந்தது. அன்றைக்கி ஈவினிங்லேருந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் சொதப்பலாகவே தான் போச்சு. சரி கேஎஃப்சி வந்து ஒரு பக்கம் வந்து ரெடி பண்ணிவிட்டு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இதுக்கு பிறகு நம்ம தந்தூரி வந்து தவாவில் போட்டு அதன் பிறகு அது செஞ்சு எடுக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகிடும் சொல்லிவிட்டு தந்தூரிக்கு போட்ட மசாலையே கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு சிக்கன் பகோடாட்டம் போட்டுடலாம்னு சொல்லிட்டு அதை வந்து பிசைஞ்சுன்னு இருந்தேன். இது செய்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து 10 மணி ஆயிடுச்சு. இதன் பிறகு குழந்தைங்களை செஞ்சு கொடுத்து சாப்பிட வச்சு அவங்க தூங்கி மறுபடியும் காலையில் எழுந்திருக்கிறதுக்கு ஸ்கூல் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க போட்டு டக்கு டக்குன்னு இது மாதிரி வந்து செஞ்சு கொடுத்துட்டேன். இருந்தாலும் அன்றைக்கி நைட் பார்த்திங்கன்னா ஒரு ஃபுல்ஃபில்லான ஒரு டின்னர் சாப்பிட்ட மாதிரி இருந்தது பிள்ளைங்களுக்கு. இதை விட வேறு என்ன சந்தோஷம் இருக்க போதும் சொல்லுங்கள். கடைக்கே போகாமல் வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா சூப்பராக கேஎஃப்சி ஸ்ட்ரிப்பு, அதன் பிறகு சிக்கன் பகோடாட்டம் தந்தூரி போட்டது, வெங்காயம் வெள்ளரிக்காய் இடியாப்பம் இதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு நான் வந்து கிச்சன் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். எல்லாமே ரெண்டு ரெண்டு முறை அன்றைக்கி செஞ்ச கிச்சன் வந்து க்ளீன் பண்ணுற வேலையை மட்டும். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் ஒன்று கொடுத்துருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye.